பட்டுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் அதிராம்பட்டினம் மேலே தெருவில் பெரிய ஜுமா மஸ்ஜித் பேக் சைட்லேயே, அதாவது நீட்டாக அது ஒரு ஒன் ஃபீட் வந்து உள்ள பார்ட்டிஷன் மாதிரியே கொடுத்து திங்ஸ் எல்லாம் உள்ளே வைக்கிற மாதிரியே நல்ல வசதியாகவே உள்ளே கொடுத்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ராட் கொடுத்துருக்கோம் ஹேங்கிங்க்கு. கீழே ஒரு சேஃப்டி லாக் கொடுத்துருக்கு, ஒரு ட்ராயர் கொடுத்துருக்கு. எல்லாமே வித் லாக் அண்ட் கீயோடு பண்ணியிருக்காங்க. டபுள் சைடில் நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். டபுள் சைட் ஷீட் போட்டு நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோங்க. கம்ப்ளீட்டாகவே பேக் ஷீட் கொடுத்து நாலு சைடுமே யூனிட் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஹேங்கிங் யூனிட். ஸோ உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to A one Interiors. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த சைட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் அதிராம்பட்டினம் மேலே தெருவில் பெரிய ஜுமா மஸ்ஜித் பேக் சைட்லேயே, அதாவது மெயினான ஏரியாலேயே இந்த ஒரு அழகான வீட்டுக்கு நம்ம வந்து அலுமினியத்தில் ஒரு மூணு wardrobe பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எந்தெந்த ரூமுக்கு எந்தெந்த மாதிரி wardrobe பண்ணியிருக்கோம், எந்த மாதிரி குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம், சிங்கிள் சைடாக டபுள் சைடாக, இது எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனால கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் இந்த வீட்டோட லிவிங் ஏரியா. இந்த வீட்டுக்கு நம்ம வந்து ரெண்டு பெட்ரூமில் வந்து ஒரு wardrobes aluminium, complete aluminium with A C P wardrobes பண்ணி கொடுத்துருக்கோங்க. So room one master bedroom, room two இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ ரெண்டு ரூம்லேயும் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்ப்போம். ஸோ இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். இங்கே நம்ம பண்ணது வந்து எங்கேயுமே லாஃப்ட்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. லாஃப்ட்ஸ் எதுவுமே கொடுக்கல. ஸோ நியூ பேட்டர்னாக வெறும் ஒன்லி wardrobe மட்டும் இவங்க கேட்டாங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியமில் நம்ம wardrobe வித் ட்ரெஸ்ஸிங் யூனிட் நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் இந்த ஏரியா ட்ரெஸ்ஸிங் யூனிட். ஸோ யூஸ்வலாக என்ன வைப்போம்னா சிக்ஸ் இன்ச்சஸ் வைப்போம். நம்ம சிக்ஸ் இன்ச்சஸ் வச்சு நம்ம மிரர் வச்சு கொடுப்போம். பட் அது மோஸ்ட்லி யூசஸ் இல்லை, அது ரொம்ப கம்மியாக இருக்குது, யூசேஜ் ஜாஸ்தியாக இருக்குங்கும் போது நம்ம நீட்டாக அது ஒரு ஒன் ஃபீட் வந்து உள்ள பார்ட்டிஷன் மாதிரியே கொடுத்து திங்ஸ் எல்லாம் உள்ளே வைக்கிற மாதிரியே நல்ல வசதியாகவே உள்ளே கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டோரில் வந்து மிரர் பிளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் யூனிட்டில் சேம் ஒரு ட்ரா பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் then கீழே ஒரு பாட்டம் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பண்ணது எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் இன்ச்சஸுங்க. ஸோ அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு wardrobe பண்ணி கொடுத்துருக்கோம். கிளைண்ட் ஆல்ரெடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி உள்ளே இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்க்கலாம், door front and then back ரெண்டுமே வந்து உங்களுக்கு டபுள் சைட் பேனல். இதுதான் டபுள் சைட் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரண்ட் டோர் பேக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே டபுள் சைட் பேனல். ஈவன் பார்ட்டிஷன்ஸில் கூட நம்ம வந்து டபுள் சைட் பேனலில் தான் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிற யூனிட். ஸோ மேலேயும் கே பேக்கில் சைடில் டாப் அண்ட் பாட்டம் கம்ப்ளீட்டாகவே ஷீட்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கு. நீங்கள் பார்க்குற எதுவுமே செவுரு கிடையாது, இது எல்லாமே ஷீட்டுங்க. டோர்லேயுமே டபுள் சைட் ஷீட் போட்டிருக்கு.
Soft close hinges with lock and கீயோட. And then இங்கேயுமே சேம் கான்செப்ட், ஒரு ஹேங்கிங் செட்டப் கொடுத்துருக்கோம். பின்னாடியுமே சேம் ஷீட் தான். ஸோ எதுவுமே செவரு கிடையாது. மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ராட் கொடுத்துருக்கோம் ஹேங்கிங்க்கு. கீழே ஒரு சேஃப்டி லாக் கொடுத்துருக்கு, ஒரு ட்ராயர் கொடுத்துருக்கு. எல்லாமே வித் லாக் அண்ட் கீயோட பண்ணியிருக்காங்க. ஸோ அகைன் இதில் யூஸ் பண்ண கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா blue colour with gold colour aluminium channel. So இதுதான் இந்த ரூமோட ஒரு wardrobe. ஹேண்டில்ஸ் பார்க்கலாம். லேட்டஸ்ட் டிசைனில் கம்ப்ளீட்டாகவே ஒரு ஃபுல் ஃபுல் லென்த் ஹேண்டில்ஸ் கொடுத்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. வாங்க இப்போது ரூம் ஒன்னில் பண்ண wardrobe நம்ம போய் பார்ப்போம். ஸோ இதுதாங்க ரூம் டூ. ரூம் டூவில் இங்கேயும் சேம் கலர் யூஸ் பண்ணி ஒரு wardrobe பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணுற இடம் இல்லாதனால நம்ம டோர்லேயே வந்து ஒரு அழகான ஒரு மிரரை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சேம், பட் இங்கே வந்து ஃபுல் யூனிட்ஸ் கிடையாது. இங்கே வந்து ஆல்ரெடி ஷெல்ஃபாக க கிளைண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இங்கே வந்து நம்ம டோர்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த டோருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடில் நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். டபுள் சைட் ஷீட் போட்டு நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ அதில் மிரரும் நம்ம ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த டபுள் சைட் பேனல்னு சொல்கிற ஒர்க் அது. ஸோ இது கம்ப்ளீட்டாகவே அலுமினியம் யூனிட். ஸோ உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி aluminium interiors, U P V C, plywood, whatever the materials வீட்டுக்கு இன்டீரியர்ஸ் பண்ணணும்னா நீங்கள் A one Interiors contact பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு இதே மாதிரி நம்ம மாற்றலாம். ஸோ வாங்க இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் அங்கே என்ன பண்ணியிருக்கோங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம் நம்ம. இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் நம்ம என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேம் அலுமினியம் தான். ஆல்ரெடி கிளைண்ட் வந்து ஒரு பழைய ஒர்க் ப பழசில் அலுமினியமில் ஒரு wardrobe வச்சுருந்தாங்க. அதை நம்ம கம்ப்ளீட்டாக ரீஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்குள்ளே வந்து பேக் ஷீட் கம்ப்ளீட்டாகவே பேக் ஷீட் கொடுத்து நாலு சைடுமே யூனிட் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஹேங்கிங் யூனிட். டோர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். Double side panel. So double side பேனலில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சேனல் இந்த முன்ன ஃப்ரண்ட் ஷீட் வந்து இது ஆக்சுவலி கொஞ்சம் ஓல்ட் ஸ்டாக் இது. பட் கிளைண்ட் வந்து முன்னாடியே வேற ஒரு பண்ணி ஒரு ஆல்ரெடி ஒரு எக்ஸிஸ்டிங் யூனிட் வச்சுருந்தாங்க. இதை வந்து கம்ப்ளீட்டாகவே ஃப்ரண்ட் டோர் மட்டும் அவங்களோட யூனிட் டோரை நம்ம கழட்டி Channel and then back sheet எல்லாமே நம்ம கம்பெனியோட போட்டு நம்ம இந்த ஃபுல் wardrobe வந்து நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சைட்லேயுமே ஷீட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே டபுள் சைட் ஷீட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த quality of the work. So aluminium எல்லாருமே எல்லா ரேட்லேயுமே பண்ணுறாங்க. பட் நம்ம வந்து எந்த அளவு அதை குவாலிட்டியாக பண்ணுறோம், எந்த அளவு அதை டீட்டெயில் வச்சு பண்ணுறோம், எந்த அளவு நம்ம நல்ல ஹார்ட்வேர்ஸ் போட்டு பண்ணுறோங்கிறதா மேட்டர்ஸ் இதில். ஸோ இதில் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாகவே ஹிஞ்சஸ், எஸ்எஸ் ஹிஞ்சஸ் கொடுத்து டபுள் சைட் ஈவன் டோராக இருக்கட்டும், பார்ட்டிஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டபுள் சைட் பேனல் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன டைப் ஆஃப் இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கோங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீட்டில் பண்ண மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அலுமினியம் இன்டீரியர், அலுமினியம் வார்ட்ரோப்ஸ் ஒரு மூணு wardrobe பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் அதிராம்பட்டினம்னு சொல்லிட்டு நியர் லைக் ராம்நாடு கடல் கிட்ட. இது ஆக்சுவலி நம்ம தமிழ்நாட்டிலோட பார்டர் லாஸ்ட்டில் ஜோனில் நம்ம டவுன் சவுத்தில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி பண்ணணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாற்றி கொடுப்போம். So thanks for வாட்சிங் this video. Keep support A one Interiors.